இழையோடும் மாண்பாம் தமிழர் புனிதம் பெரிய புராணம் இனிய கனியுள் பல சுளைக்கான் சிவ தொண்டர் நனி தெய்வச் சேக்கிழார் நன்னாடு படைக்கலமாக உன்னாமத்தெழுத்தஞ்சு மென்னாவில் கொண்டேன் இடைக்களமல்லேன் எழுபிறப்பும் உனக்காட்செய்கின்றேன் துடைக்கினும் போகேன் தொழுது வணங்கி தூணீர் அணிந்து உன் அடைக்கலம் கண்டாய் அணிதில்லையே சித்தனே. எல்லாம் வல்ல ஆடல் வல்லான் ஆனந்தமா நடராசமா திருவடி பேருலகிலே பழடியாரோடு மகிழ்ந்திருக்கும் பெருமானே, தெய்வச் சேக்கிழார் பெருமானே, இங்கு நம் பூசையில் எழுந்தருள்க. எழுந்தருள்க எழுந்தருள் அருள்க அருள்க கை சேர்ந்து காக்க திருச்சிற்று வளைத்தருள்க சிவசக்தி திருவத்துணை சுழற்குறி கண்டருள்க தாமரை குறி கண்டருள்க பசுவின் பால் முகிழ்த்து சிவாமுதம் பொழியும் இறைவா.
ஓம் எல்லாம் வல்ல பரம்பொருளே, தங்கள் திருவடி நீரேற்றருள்க, திருவாய் நீரேற்றருள்க, உச்சி குளிர்ந்தருள்க.
ஓம் ஓம் ஆதார சக்தியை போற்றி. ஓம் ஆமையற்கு போற்றி, அறவையற்கு சிம்மையற்கு போற்றி, யோகிற்கு தாமரையற்கு போற்றி, சூரிய மண்டலம் போற்றி, சந்திர மண்டலம் போற்றி, அக்னி மண்டலம் போற்றி, பராசக்தி மண்டலம் போற்றி போற்றி. ஓம் ஓம் ஈகை முகம் போற்றி. ஓம் தமிழொளி போற்றி. ஓம் அம்பொன் முகம் போற்றி. ஓம் அம்மையப்பர் போற்றி. ஓம் பராபரமே போற்றி போற்றி. ஓம் ஈகை முகம் போற்றி, தமிழொளி போற்றி, அம்பொன் முகம் போற்றி, அம்மையப்பர் போற்றி, பராபரமே போற்றி. ஓம் இறை திருவிதயமே போற்றி. ஓம் இறை திருமுகமே போற்றி. ஓம் இறை திருமுடியே போற்றி. ஓம் இறை திருவடிவே போற்றி. ஓம் இறை திருக்கண்ணே போற்றி. ஓம் இறை திருக்கருவியே போற்றி. ஓம் கட்டு நிகழ் கலையே போற்றி. ஓம் இலைநிறுவல் கலையே போற்றி. ஓம் அனைத்துமை கலையே போற்றி. ஓம் கப்பால் கலையே போற்றி போற்றி. பழைய பூ கப்பால் கலையே போற்றி போற்றி. ஓம் பாரிடை நின்றாய் பரமை போற்றி. ஓம் நீரிடை நான்காய் தீயிடை மூன்றாய் பிரிந்தாய் போற்றி. வழியிடை இரண்டாய் மூன்றாய் போற்றி. எரியிடை ஒன்றாய் பிளந்தாய் போற்றி போற்றி. சிவ சிவ. தலம் போல் தூபம் அலங்கரிய தமிழோடு தலம் தூபம் அலங்கரிய
கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணட்டா?
தலம் தூபம்.
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புதக் கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பலவே உம் பேச்சு துன்பப்புறம் சென்புகழ் போற்றி போற்றி.
கோவர்த்தனாம்பிகை உடனாகிய பெருமான் திரு கைலாயநாதருடைய இந்த திருக்கோவிலில அற்புதமாக சுவாமி கருணையோடு நமக்கு இந்த எல்லாருக்குமே ஐவருடைய திருமணி வச்சிருக்கோம். ஐவருக்குமே அடியன் அடியனை கருவியாக வைத்து பெருமானை எழுதி கொண்டார், பெருமானை எழுதி கொடுத்தார் என்று தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து இப்போ நம்ம கேட்டால் எழுத தெரியாது, அந்த நேரத்தில் எழுதுனது. அப்போ யார் செஞ்சது இதெல்லாம்? பெருமான் செஞ்சார். சரிங்களா? அப்போது இந்த போற்றி திரு அகவல் ஆசிரியப்பால இருக்கு, நேரிசை ஆசிரியப்பா நூற்றி எட்டு அடி. சரிங்களா? அதில் தெய்வச்செயம் முதல்ல ஒரு துதி எழுதிருக்கோம், அதை எழுதி எல்லாருமே பாடலாம். திருச்சிற்றம்பலம். மனிதம் இழையோடும் மாண்பாம் தமிழர் புனிதம் பெரிய புராணம் இனிய கனியுள் பல சுளைக்கான் சிவதொண்டர் நனி தெய்வ சேக்கிழார் நன்னாடு. இந்த இந்த வெண்பாவில் புனிதம்னா தூய்மை, எல்லாரும் தூய்மைப்பட்டதுனால பெரிய புராணம்னு இதுக்கு பேரு. தெய்வ சேக்கிழார் அப்படின்னு வெண்பாலே வச்சிருக்கேன் பாருங்க. நான் அடியன் வந்து பலருடைய சொற்பொழிவுல கேட்குறேன், பெரிய பெரியவங்களுடைய சொற்பொழிவெல்லாம் அவங்க எல்லாருமே சேக்கிழார் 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 அந்த சிம்பிளாக சொல்றாங்க. யாருமே தெய்வன்ற அடைமொழியை சொல்றதே இல்லைங்க. அதெல்லாம் எனக்கு அடியனுடைய கொஞ்சம் வருத்தப்பட்டு எல்லாருக்கும் சொன்னேன் ஃபோன் பண்ணி, யாரும் கேட்குறாங்க நாங்கள் அப்படிலாம் செய்வோன்றாங்க. சரி விட்டுட்டேன். ஆனால் நான் வெண்பாலோட தெய்வ சேக்கிழார்னு தொடுத்துருக்கேன் பாருங்க. சரிங்களா? அதனால் நீங்களும் சொல்லும்போது வெறும் சேக்கிழார்னு சொல்லாமல் தயவுசெய்து தெய்வ ரெண்டு பேருக்கு தான் தெய்வன்ற அடைமொழி, ஒருத்தர் திருவள்ளுவருக்கும் இன்னும் தெய்வ சேக்கிழாருக்கும் தான். சரிங்களா? அப்போது இந்த இந்த வெண்பாவுடைய பொருள் ஒரு நிமிஷம் சொல்லிடலாம். ஏன்னா இது குரு பூசைன்றதுனால. இனிய கனி, பல சுளை இருக்கிற கனி எதுப்பா? பலாப்பழம். சரிங்களா? பலாப்பழத்தை எல்லாருமே முப்ப மு முப்பழம் நுகரும் மூஷிக வாகனன்னு விநாயகர் பெருமானை சொல்லுவார் ஔவையார். முப்பழம்னா வாழை, தவத்தை குறிக்கும் வாழைப்பழம். மாம்பழம் ஞான தவத்தால் ஞானம் சித்திக்கும் இல்லையா, ஞானத்தை குறிக்கும். ஞானத்தால் என்ன கிடைக்கும்? முத்தி கிடைக்கும். அதனால பலாப்பழம் முத்தி. அதனால் அது நிறைய நிறைய ஆன்மாக்கள் முத்தியில் இருக்குமா இல்லையா, அதான் சுளைகள் நிறைய இருக்கு. அதான் இங்கே எழுதியிருக்கேன், இனிய கனியுள் பல சுளை கான். இது எது? அந்த பல சுளை முத்திக்கு போகக்கூடிய ஆன்மாக்கள் எங்கே நிறைஞ்சிருக்குன்னு சொன்னா தெய்வ சேக்கிழாரால அவர் திரு அவதாரம் பண்ணி நமக்கு பெரிய புராணம் கொடுத்ததுனால பல முத்தி ஆன்மாக்கள் முத்த ஆன்மாக்கள் இங்கே இருக்கிறது. அதுதான் நன்னாடு, நம் தமிழ்நாடு அப்படின்னு அந்த வெண்பா நமக்கு பொருள் உணர்த்துகிறது என்று சொல்லி தெய்வ சேக்கிழார் நூற்றி எட்டு அடி நேரிசை ஆசிரியப்பா போற்றி திரு அகவல். திருச்சிற்றம்பலம். தெய்வ சேக்கிழார் திருவடி போற்றி,
உய்வாம் பெரிய புராணம் போற்றி,
கெடுக்கும் மாக்கதையெல்லாம் போற்றி,
தொடுக்கும் தும்பிக்கை துணையாம் போற்றி,
இன்தமிழ் செய்யுள் இன்பம் போற்றி,
நன்னெறி நமக்கருள் நயந்தாய் போற்றி,
ஊனடை பிறவி உறுதி போற்றி,
கேடை இதயமே போற்றி.
மானடமாடும் மன்றே போற்றி.
கானடராசர் கருணை போற்றி.
செகத்தினும் பெரிது செய் நன்றி போற்றி.
அகத்திற்கழகு அருள் தமிழ் போற்றி.
மலையினும் பணிவே மாண்பாம் போற்றி.
கலைமலி கண்ணே காவாய் போற்றி.
பயன் தூக்கார் செய் பரிவே போற்றி.
பயங்கடலின் பெரிது நன்மை போற்றி.
திருக்குறள் சைவ தேற்றம் போற்றி.
அருமை அமைச்சர் அறிவே போற்றி.
அழகில் சோதி சித்தம்பலம் போற்றி.
வளர்செய் வாழ்வின் வைப்பே போற்றி.
அளவில் பெருமை அடியார் போற்றி.
அளவிலாசை அறைந்தாய் போற்றி.
திருவார் தொண்டர் திறமே போற்றி.
திருவும் ஸ்ரீ புகழ் உற்றாய் போற்றி.
தெருளின் நீர்மை தேரல் போற்றி.
தெருவில் மெய்மொழி விருப்பம் போற்றி.
பொன்னின் வெந்நீர் புனைந்தாய் போற்றி.
மன்னும் கைலை மாமலை போற்றி.
பொன்னின் வெந்நீர் புனைந்தாய் போற்றி.
மன்னும் கைலை மாமலை போற்றி.
புண்ணியம் திரண்டுள போல்வது போற்றி.
அண்ணல் வீட்டிலிருந்து தாழ்வார் போற்றி.
எண்ணில் பேரறம் ஏகம்பம் போற்றி.
உண்ணாமுலையால் உடனருள் போற்றி.
உள்ளகு கருணை ஒழுக்கம் போற்றி.
அல்லுரு பைந்தேன் கலந்தாய் போற்றி.
சென்னி மதியாறு செஞ்சடை போற்றி.
மன்னிய பூசை மலரால் போற்றி.
வேதநாத வீணை போற்றி.
நாத திருவார் ஆரூர் போற்றி.
அறம்பொருள் இன்ப வீடறநெறி போற்றி.
திரளே தியாக தீபகம் போற்றி.
புற்றிடம் கொண்டார் போதமே போற்றி.
பட்டினத்தொண்டர் பணிவே போற்றி.
மருந்தே விருந்தே மகிழ்ந்தோம் போற்றி.
கரும்பே இனிது கனிந்தோம் போற்றி.
பூவார் தேவர் பூசையர் போற்றி.
தேவாசிரியன் திருத்துறை போற்றி.
பூசும் நீரு போல் பூதியர் போற்றி.
பேசுமன் செழுத்துடன் பேசுவார் போற்றி.
போதும் காதல் உரைப்பே போற்றி.
கோதிலா குணப்பெரும் குன்றே போற்றி.
தொண்டர் வகையே தொகையே போற்றி.
பண்டே உள்பழ அடியார் போற்றி.
தாண்டவ பெருமான் அன்பரை போற்றி.
வேண்டி விரித்தாய் வேடம் போற்றி.
நேசம் நிறைந்த எளிமை போற்றி.
வாசம் வாடா வாழ்வே போற்றி.
ஈர அன்பின் இரக்கம் போற்றி.
ஆரம் கண்டிகை அணியாம் போற்றி.
ஆலால சுந்தரர் அமுதம் போற்றி.
தாலாட்டி வளர்த்து அடித்தாய் போற்றி.
வாரம் ஈசன் பணியே போற்றி.
வாரம் உருகி வழிபாடு போற்றி.
இருவினை பாசம் இருவாய் போற்றி.
அருவினை அறுக்கும் வழிகள் போற்றி.
செய்வினை அதன் பயன் செய்வான் போற்றி.
மெய்வகை கொடுப்பான் மெய் சைவம் போற்றி.
வாய்மை நீதி வாணிகம் போற்றி.
தாய்தலை அன்பா தமிழர் போற்றி.
காவலன் அறமுயிர் காப்பான் போற்றி.
ஆவலல் மாநில அமைச்சன் போற்றி.
செம்பொன் நவமணி செழுந்துகில் போற்றி.
நம்பர் அடியார் கலித்தனர் போற்றி.
செம்மை சிவபூசை செய்வார் போற்றி.
அம்மை அப்பர் மந்தனர் போற்றி.
தடுத்தாட்கொண்ட தலைவனை போற்றி.
தொடுத்தாய் புராண தொண்டரை போற்றி.
திருவடி சூட்டிய திருத்தலம் போற்றி.
அருட்தமிழ் பாடிய அருட்கடல் போற்றி.
மன்னமை திருநீலகண்டர் போற்றி.
பன்னமை திருநீலகண்டர் போற்றி.
தூய தொண்டர் தூநெறி போற்றி.
கோபத் தொண்டர் குறிக்கோள் போற்றி.
தீபத் தொண்டர் திருமுறை போற்றி.
பாவம் நீக்கும் பதிகம் போற்றி.
ஆதி மந்திரம் காப்பே போற்றி.
நீதி சோதியை நித்தமும் போற்றி.
நாதி நம் கதி நாமம் போற்றி.
வீதி விடங்கர் வெந்நீரு போற்றி.
ஓதி திருப்பணி உணர்த்தி போற்றி.
தீவின்றி வாழ்வித்த தீத்தமிழ் போற்றி.
சோரிட்ட தெய்வ சோதிய போற்றி.
நீரிட்ட தெய்வ நீரிய போற்றி.
நாவிரி பாமலர் அர்ச்சுனை போற்றி.
ஆவிரி வடக்கிய அருப்பதம் போற்றி.
தீர்த்தாய் பழுது தீர்த்தா போற்றி.
பார்வை அமுத பாடல் போற்றி.
மன்னி பெருகும் மறையே போற்றி.
என்னுயிர் பன்னிரு திருமுறை போற்றி.
அருவினை உருவின் காரணம் போற்றி.
உருவ நடுவ பொலிய பொன்னடி போற்றி.
வழி வழி தொண்டர் வாழ்க போற்றி.
வழிப்பகையாவும் தீர்க போற்றி.
வழித்துணை குருவருள் வருக போற்றி.
வழிமொழி விளக்கம் விளங்குக போற்றி.
பொழிலார் சமயம் பொழிக போற்றி.
பொழிக சைவ பொன்மழை போற்றி.
மனுநீதி சோழன் மாண்பே பணுவல் ஓங்குக பாரெல்லாம் ஒளிர்கவே.
ஓங்குக பாரெல்லாம் ஒளிர்கவே.
சேக்கிழார் திருவடி போற்றி.
திருவடி போற்றி.
குறைவிலாது கொடுத்த குன்றத்தூரா பொன்னடி போற்றி.
குறைவிலாது கொடுத்த குன்றத்தூரா பொன்னடி போற்றி போற்றி.
என்னாடுடைய சிவனே போற்றி.
திருத்தொண்டர் தொகைக்கும் வகைக்கும் விரிநூல் செய்த எம்பிரான் தெய்வச் சேக்கிழார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.